வணக்கம். என் பேர் மன்னை சசி, மன்னை சசி குடும்பம். நான் கேப்டன் மேலே ரொம்ப உயிராக சின்ன வயசுலேருந்து இருப்பேன். அப்புறம் கேப்டன் இறந்த பிறகு மொத மொத கேப்டனுக்கு எழுதி பாட்டு எழுதி பாடினது நான் தான். உலகம் போற்றும் உத்தமனேன்னு ஒரு பாட்டு எழுதி பாடினோம். ஜனவரிலே ரிலீஸ் பண்ணோம். அப்புறம் பொங்கலுக்கு வந்து நம்ம அண்ணன் பார்த்தசாரதி அவர்களை பார்த்து இங்கே ஒரு கச்சேரி பண்ணணும் அப்படின்னு, சரி இப்போ பண்ணலாம், அது பொங்கலுக்கு பண்ணு அப்படின்னாரு. மொத மொத இங்கே இசை நிகழ்ச்சி, இசை அஞ்சல் நிகழ்ச்சி நடத்துனது மன்னை சசி நான் தான். அது பிறகு படத்திறப்பு விழா அண்ணன் கொடுத்தாங்க. அப்புறம் அண்ணியார் ஆசையோடு கச்சேரி திருப்பத்தூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் எல்லா மாவட்டம் கச்சேரி கொடுத்தாங்க. அப்புறம் அதுக்கு மேலே ரொம்ப தீவிரப்பற்றாயிட்டேன் கேப்டன் மேலே. அப்புறம் கேப்டனை வேண்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும் அப்படின்ட்டு, குடும்பம் ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்குன்ட்டு. அப்புறம் வேண்டுதல் மாதிரியே கேப்டன் வேண்டிட்டு மேலே பார்த்தேன், ஃப்ளைட்டு போணுச்சு. அப்புறம் 2 நாள் கழித்து சிங்கப்பூர்லேருந்து அழைப்பு வந்துச்சு, சிங்கப்பூர் வரணும் அப்படின்ட்டு. கேப்டனோட ஆசையோடு சிங்கப்பூர் போயிட்டு ஒரு 8-9 மாதம் வந்துட்டு இப்போ வந்திருக்கிறேன். மறுபடியும் சிங்கப்பூர் வாய்ப்பு வந்திருக்கு, அது கேப்டனுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்போ இன்றைக்கி வந்து என் மகள் சிஎஸ் மகாலட்சுமிக்கு பிறந்த நாள். அண்ணியார்ட்ட ஆசி வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். அப்புறம் நம்ம அண்ணன் சுதீஷ் அண்ணன் இருந்தாங்க. அவர் தான் கேக் வெட்டி இன்றைக்கி எங்கள் சிஎஸ் மகாலட்சுமி 9வது பிறந்த விழா இன்றைக்கி தான் கொண்டாடணும். நன்றி சுதீஷ் அண்ணனுக்கும் மற்றும் நம்ம கழக உடன் அனைவருக்கும் எங்கள் மன்னை சசி குடும்பம் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் இன்னும் இன்னும் பாசம் அன்பு என் குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கார் எங்கள் கேப்டன். அவர் ஆசி தொட்டு இந்த நல்ல நாளில் வேண்டிக்கிறேன். நன்றி. முதல் பாட்டு உலகம் போற்றும் உத்தமனை, அந்த பாட்டு தான் எழுதி பாடியிருந்தோம். அதுக்கு பிறகு இன்னொரு பாட்டு பாடுறது வாய்ப்பு வந்துச்சு. இயக்குனர் என்னை பாட வச்ச லஞ்ச பூமி படத்தில் என்னை பாட வச்ச இயக்குனர் வந்து லஞ்ச பற்றம் செந்தில் என்னை வாய்ப்பு கொடுத்திருந்தார். கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாருன்னு அந்த வரிகள் மொத மொத அந்த பாட்டு எழுதி டைட்டில் போட்டாங்க. ரெண்டாவது பாட்டு நான் தான் பாடினேன், சிறப்பாக வந்தது. அந்த பாட்டு நம்ம பாடகர் வேல்முருகனோட சேர்ந்து நான் பாடினேன். கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு பாடல் நல்லா வந்துச்சு. அதுவும் கேப்டன் ஆசையோட நல்லபடியாக இங்கே ரிலீஸ் பண்ணோம்.